எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறை கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு இந்த காணொளி மூலமாக எந்த விஷயத்தை நம்ம பேச போறோம் அப்படின்னா, வன்னியர் சமூகத்துடைய குலதெய்வங்கள், குலதெய்வ வழிபாட்டு முறைகளை மீண்டும் ஒரு முறை 2025'லையும் வன்னியர்கள் வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலியை நாம பதிவு பண்றோம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகத்தை பொறுத்த வரைக்குமே, ஏன் அனைத்து சமூகத்தை பொறுத்த வரைக்குமே அவரவருடைய குலதெய்வ வழிபாடுகள் வந்து அந்தந்த குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கும் அந்தந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கும் மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து வன்னியர் சமூகம் வந்து பொருளாதாரத்தையோ இல்ல மற்ற விஷயங்களையோ இல்ல ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக வந்து தொடர்ச்சியாக பல இடங்கள்ல வந்து தவிர்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா வந்து மிடில் கிளாஸா இருக்கிற வன்னியர்கள் வந்து இந்த குலதெய்வ வழிபாட்டு விஷயங்களை வந்து இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், நாளன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு தொடர்ச்சியாக அந்த விஷயங்கள் வந்து கடந்துட்டு போயிட்டே இருக்கு. அப்படி இருக்கிற வன்னியர்கள் வந்து இந்த 2025'லயாவது முடிந்த அளவுக்கு வந்து குலதெய்வ வழிபாட்டை சரியான முறையில மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து குலதெய்வத்தை வந்து நேர்ல போய் சந்திச்சு உங்களுடைய சந்தோஷத்தையோ, உங்களுடைய நிறைகளையோ, உங்களுடைய குறைகளையோ, உங்களுக்கு இருக்கிற வீட்டுடைய கஷ்டங்களையோ, இல்ல குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையோ, இல்ல திருமண தடைகளையோ, இல்ல மற்ற அனைத்து விஷயங்களையுமே வந்து 3 மாசத்துக்கு ஒரு முறை நீங்க தாராளமா போயிட்டு வந்து ஒரு முறையீடை வந்து நம்மளுடைய குலதெய்வங்கள் கிட்ட வந்து வச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா இது குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கு மிக மிக முக்கியமான விஷயமா இருக்கிறது குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வம்ன்றது நம்மளுடைய முன்னோர்கள், அந்த முன்னோரின் வழிவந்தவர்கள் நாம அப்படின்றதுக்காக அந்த முன்னோர்களை நம்ம மதிச்சுதான் நம்ம குலதெய்வமா வச்சிருக்கோம். அந்த குலதெய்வத்தையும் நாம எட்டி பார்க்காம நாம இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், 6 மாசம் கழிச்சு போகலாம், 1 வருஷம் கழிச்சு போகலாம், 2 வருஷம் கழிச்சு போகலாம், 3 வருஷம் கழிச்சு போகலாம், நான் ஆல்ரெடி வந்து ஒரு நேர்த்தி கடனை வந்து வச்சிருக்கிறேன், அந்த நேர்த்தி கடனை வந்து செய்யாம நான் எப்படி வந்து குலதெய்வத்தை போய் பார்க்கறதுன்ற இப்படியாப்பட்ட மனநிலைகள் எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து தளர்ந்துடணும். புரியுதுங்களா? 2025'ல இருந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும், நான் சொல்றதை வந்து பெரியவங்க மட்டும் கிடையாது, சின்னவங்களா இருக்கிறவங்க இல்ல குழந்தைகளா எல்லாருமே குடும்பத்தோட இல்ல குடும்பத்துல உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டு முறையை கையில வச்சுக்கோங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகுங்க. முடிஞ்சா வாரத்துக்கு ஒரு முறை போங்க, ஏன் முடிஞ்சா தினசரி வந்து போகுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறை போகுங்க. அப்படி மாசத்துக்கு ஒரு முறை போக முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு 3 மாசத்துக்கு ஒரு முறை வந்து குலதெய்வத்தை போய் நேருல போய் பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு கற்பூரத்தையாவது வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்திட்டு உங்களுடைய நிறைகளையோ குறைகளையோ உங்களுடைய மன கஷ்டங்களையோ உங்களுடைய குடும்ப கஷ்டங்களையோ அங்க சொல்லிட்டு வந்துருங்க. அவங்க பார்த்துப்பாங்க. புரியுதுங்களா? அவங்க பார்த்துப்பாங்க. அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம நேரடியாக தான் நம்ம போய் எல்லா விஷயங்களையும் அவங்க கிட்ட முறையிடணும், அவங்க கிட்ட சொல்லணும், அவங்கள முதல்ல போய் நேரடியா சந்திக்கணும். புரியுதுங்களா? குலதெய்வ வழிபாட்டு முறையில மிக மிக முக்கியமான விஷயம் அதுதான். அதை எல்லாத்தையுமே வந்து பல வன்னியர்கள் வந்து பல காரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி நம்ம தொடர்ச்சியாக வந்து தளர்ந்துட்டே இருக்கிறோம். அந்த விஷயத்த 2025லயாவது வந்து தளர்த்து விட்டுட்டு வருஷத்துக்கு 4 முறை வந்து நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் வந்தே தீரணும். புரியுதுங்களா? அது எப்படி சொல்றேன் அப்படின்னா 3 மாசத்துக்கு ஒரு முறை, அது 4ஆ வரும். வருஷத்துக்கு 4 முறை நீங்க கண்டிப்பா குலதெய்வ கோயிலுக்கு குலதெய்வத்தை நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடணும். புரியுதுங்களா? அதற்கு மேல நீங்க போய் பார்த்தீங்கன்னா சந்தோஷம். நீங்க எந்த அளவுக்கு குலதெய்வத்தை நீங்க நேரில் போய் சந்திக்கிறீங்களோ பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துல இருக்கிற பல பிரச்சனைகள் தீரும், குடும்ப கஷ்டங்கள் தீரும். நம்மளுடைய குலதெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனம் மகிழ்ந்து நமக்கான அனைத்து விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து எல்லா விஷயத்தையுமே கொடுப்பாங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? பல வன்னியர்களுக்கு வந்து பல ஊர்களுக்கு போய் வேலை வாய்ப்புகளால வந்து குலதெய்வ வழிபாட்டு முறைகளையே வந்து பார்த்தீங்கன்னா மறந்து வாழ்றீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க குடும்பங்கள்ல இருக்கிற பெரியவர்கள் கிட்ட வந்து கேட்டு எது நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்குங்க. தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாட்டு விஷயத்த தொடருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த திருமணம் தடை, இல்ல வந்து வேலை வாய்ப்புகள் தடை, இல்ல மற்ற விஷயங்கள் தடை, இல்ல குல விருத்தி இல்லாம இருக்கிறது, அதாவது குழந்தையின்மை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு. அந்த தீர்வை நாம போக்கணும் அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை குலதெய்வத்தை போய் நீங்க நேர்ல சந்திச்சே தீரணும். புரியுதுங்களா? நீங்க 1 ரூபாய் கற்பூரம் வாங்கிட்டு வந்து கொளுத்திட்டு போனா போதும், வேற எந்த ஒரு விஷயமும் செய்ய தேவையில்லை. புரியுதுங்களா? ஆனா நீங்க போய் குலதெய்வத்தை சந்திச்சிடணும் அப்படின்னு அன்பாக வந்து பார்த்தீங்கன்னா விமல் வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க. உங்களுடைய வளர்ச்சி தான் இந்த சமூகத்துடைய வளர்ச்சி. உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி இந்த சமூகத்துடைய வீழ்ச்சியா நான் யோசிக்கிறேன், நான் பாக்குறேன். அப்படி இருக்கும் சூழல்ல எல்லாருமே எல்லா கஷ்டத்தோட தான் வாழ்றோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்திலையும் மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் நாம இருக்கிறது கிடையாது. குடும்பத்துக்குள்ள 1000 பிரச்சனைகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடந்துதான் ஒவ்வொரு நாளையும் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த கஷ்டத்தை நினைச்சுக்கிட்டு குலதெய்வத்தை திட்டுறதோ, இல்ல குலதெய்வ வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதையோ, இல்ல குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு எதுவுமே செய்யல, நான் பாத்தியா உன் கோயிலுக்கே வரமாட்டேன்ற இந்த விதண்டாவாத விஷயங்கள் எல்லாம் வன்னியர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு அதை நிறுத்துங்க. வீட்டுக்குள்ள பெரியவங்களே அதை செஞ்சீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்தெல்லாம் கலைச்சிட்டு நீங்க குலதெய்வ விஷயத்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட போய் வழிபாடு செய்யுங்க. புரியுதுங்களா? குலதெய்வத்தை பார்க்க பார்க்க தான் நம்முடைய பிரச்சனைகள் தீரும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தீரும். புரியுதுங்களா?
குலதெய்வத்தை நோக்காம நம்மளுடைய எந்த பிரச்சனைகளும் தீராது, எந்த விஷயங்களும் நம்மளுக்கு மிகப்பெரியதாக ஈடேறாதுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அன்பாக மீண்டும் மீண்டும் வந்து விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். 2025 முடிந்த அளவுக்கு வன்னியர்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்குள்ள ரொம்ப ஆழ்மனதோட வந்து எடுத்துக்க பாருங்க. ஏன்னா பல வன்னியர்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் குலதெய்வ கோயிலுக்கு போறதும் வரத்தும் வச்சிட்டு இருக்கீங்க. அப்படியாப்பட்ட விஷயத்த நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு நீங்க பொங்க வைங்க, எல்லாம் பண்ணுங்க, அது வேற, புரியுதுங்களா? அதை நீங்க பண்ண வேண்டாம்னு சொல்லல. ஆனா 3 மாசத்துக்கு ஒரு முறை வந்து நீங்க வீட்டுல ஒரு பெரியவங்களா யாரோ ஒருத்தர் வந்து முடிந்த அளவுக்கு அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருங்க. மாசத்துக்கு ஒரு முறை வந்து அப்பா போறாரு அப்படின்னா அடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாரோ ஒருத்தர் போங்க, இல்ல போயிட்டே இருங்க. தொடர்ச்சியாக குடும்பங்கள் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டே இருங்க, புரியுதுங்களா? நம்மளுடைய அனைத்து விஷயங்களுக்கும் குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு, புரியுதுங்களா? அந்த தீர்வை நோக்கி தான் வந்து நம்ம பயணப்படணும். குலதெய்வங்கள் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயங்கள் கிடையாது, புரியுதுங்களா? சாதாரணமானவர்களும் கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும், அதை தெளிந்து கொள்ளணும். அதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள குலதெய்வ வழிபாடுகள் எந்தெந்த தெய்வங்கள் இருக்கிறாங்க, பெரிய தெய்வங்கள் யாரு, சிறு தெய்வங்கள் யாரு அப்படின்னு முடிந்த அளவுக்கு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி பல சிறு தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கிறாங்க பல வன்னியர்கள். அதை பற்றியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் நாம தெள்ள தெளிவாக பேசுவோம். முடிந்த அளவுக்கு இந்த 2025ல குலதெய்வ வழிபாட்டை விட்டிருக்கிற அனைத்து வன்னியர்களும் மேற்கொள்ளுங்க. அதே போல வருஷத்துக்கு ஒரு முறை போறவங்களோ, 6 மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை போய் பாக்குறவங்களோ, 3 மாசத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை போய் சந்திக்கிற ஒரு வாய்ப்பையும் ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு விமல்வர்மன் மீண்டும் மீண்டும் சொல்லிக்க விரும்புறேன். அது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். குலதெய்வங்கள் மட்டும்தான் நம்மளை காத்து நிற்கும். நம் குடும்பத்துடைய அனைத்து விஷயங்களுக்கும் அவங்க தான் வந்து அனைத்துமே. அதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.